உலகங்களையும் பார்த்தீங்கன்னா மேல் உலகம், கீழ் உலகம், நடுவில் இருக்கக்கூடிய நம்முடைய பூலோகம், இப்படி லோகத்திரயம் அப்படின்னு சொல்லும்படியாக இருக்குது. வேதங்களையும் திரையின்னு சொல்லியிருக்கா. 4 வேதங்கள் இருந்தாலும் கூட 3 வேதங்களுக்கு தான் விநியோகம் ஜாஸ்தி யாகங்களில். ரிக்வேதத்தை சொல்லக்கூடியவர் ஹோதா, அவர் பண்ணக்கூடிய காரியத்துக்கு ஹௌத்திரம்னு பேர். யஜுர்வேதத்தை நன்னா சொல்லக்கூடியவருக்கு அத்வரியூன்னு பேர், அவர் பண்ணக்கூடிய காரியத்துக்கு ஆத்வரியம்னு பேர். சாமகானம் பண்ணக்கூடியவருக்கு உத்காத்தான்னு பேர், அவர் பண்ணக்கூடிய காரியத்துக்கு ஔத்காத்திரம்னு பேர். அதனால் 3 வேதங்களுக்கு முக்கியத்துவம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வேதத்துக்கே திரையின்னு ஒரு பேர். ஆதித்யதிகத்துலேயும் ரிக்யஜு சாமபாரகா, அதர்வத்தை பற்றி பேசலைங்க, ரிக்யஜு சாமபாரகான்னா ஆதித்யதிகத்துலேயும் வருது. இப்படி மும்மூணாக பல விஷயங்கள் இருக்குது. அதில் 3 அடி மண்ணு கேட்டு மூ உலகங்களையும் அளந்திருத்துண்ட திருவிக்ரமாவதாரத்தில் 3 மூர்த்திகளாக இருந்தார் சுவாமி. வாமனமூர்த்தி, திருவிக்ரமமூர்த்தி எல்லாருக்கும் தெரியும். மூணாவது ஒரு மூர்த்தி கொஞ்சம் ரொம்ப ஆழ்ந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். கடைசியில் மகாபலிக்கு அனுகிரகம் பண்ணுற போது, உன் வீட்டு வாசலில் உனக்கு நான் சம்பளம் வாங்காத சென்ட்ரியாக காவல் காத்துன்னு இருப்பேன், உனக்கு மாத்திரம் இல்லை உன் பின்னாடி வரக்கூடிய தலைமுறைகளுக்கெல்லாம் ரட்சகனாக இருப்பேன்னு கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஏன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு பக்கத்துலேயே நிற்பேன்னு சுவாமி அனுகிரகம் பண்ணாள். ரட்சிஷ்யே சர்வதோகம் துவாம் சாஹானுகம் சபரிச்சதம் சதா சந்நிகிதம் வீர தத்ர மாம் திரக்ஷதே பவான். அது வாயளவில் சொன்ன வார்த்தை இல்லை, வாஸ்தவத்திலேயே காவல் காத்திருக்காள். திக்விஜயம்னு கிளம்பி வந்த ராவணனை கால் கட்டவர்களால் சுண்டி எறிஞ்சாள்னு ஸ்ரீமத் பாகவதத்தில் பஞ்சமஸ்கந்தத்தில் இருக்குது. 10,000கணக்கான யோஜனை தூரத்தில் போய் தலை 10 தலையும் சுற்றின்னு போய் விழுந்தான்னு இருக்குது. யோஜனாயுதாயுதம் திக்விஜய உச்சாட்டிதா அப்படின்னு இருக்குது. அதனால் வாமனமூர்த்தி ஒன்றும் ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடியது, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய திருவிக்ரமமூர்த்தி, நடுவில் இந்த காவல் காக்கக்கூடிய மூர்த்தி, 3 மூர்த்திகள். நமக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா 3 மூர்த்திகளாக நமக்கு தரிசனம் கொடுக்குறார் சார். சாதாரணமாக மூலவர் உற்சவர் 2 மூர்த்தி தான் இருக்க முடியும். அதான் வழக்கம், சம்பிரதாயம் அப்படி தான் எந்த கோவிலாக இருந்தாலும். இவர் மூலவராக இருக்க வேண்டியவர். ஆனால் அவர் சாருடைய சங்கல்பம் வானலிங்கத்தாலேயே ஒரு ரூபம் வரணும்னு சொல்லி மூலவராக உட்காந்து விட்டார். இந்த பஞ்சலோகத்தில் இருக்கக்கூடியது அது அந்த மூலவருக்கும் இந்த உற்சவருக்கும் நடுவில் ஒரு அனுகிரக மூர்த்தியாக மும்மூர்த்திகளாக, இது இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். மும்மூர்த்திகள்னு நம்ம சொல்கிறோம், பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர். 3 காரியங்கள் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம்னு சொல்லக்கூடிய 3 காரியங்களை செய்யக்கூடிய மும்மூர்த்திகளுடைய சுரூபமாகவும் சார் இருக்காருங்கிறத நமக்கு உணரக்கூடிய ரீதியில் அந்த 3 ரூபங்களில் அமைஞ்சு போயிருக்கா.
இந்த 3 பாகங்களாக பிரித்து துர்கா லட்சுமி சரஸ்வதியாக பிரித்து நவராத்திரியில் கொண்டாடக்கூடிய ஒரு சம்பிரதாயமானது இன்றைக்கி நவராத்திரியுடைய 10வது நாள், இந்த வருஷம் 11வது நாள் விஜயதசமியோட பூர்த்தி ஆகுது. வாஸ்தவத்தில் பௌர்ணமி பர்யந்தம் அம்பாளை ஆராதிக்கணும். பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதாயை நமஹா. ராகானா பூர்ணச்சந்திரன் அர்த்தம். அந்த பௌர்ணமி பர்யந்தம் அம்பாளை ஆராதிக்கணும். ஆனால் ரொம்ப முக்கியமாக இந்த விஜயதசமியோட ஆராதனம் சம்பிரதாயமாக ரொம்ப நாளில் அனுபவத்தில் அப்படி தான் வந்திருக்கு. பெரியவாள்லாம் அனுஷ்டானம் பண்ணுறதுல விஜயதசமியோட நவராத்திரி ஆனது பூர்த்தி ஆகுது. ஒரு 24 பட்சங்கள் ஒரு வருஷத்தில், ஒரு மாதத்துக்கு 2 பட்சமும் 15 நாள் ஒரு பட்சம். 24 ஏகாதசி, 24 தசமி. அதில் 2 தசமிகளுக்கு விசேஷமாக பேர், தனியாக பேர். இந்த விஜயதசமிக்கு ஒரு தசமின்னு ஒரு பேர். சுக்லபட்சத்தில் வரக்கூடிய சரத் ரித்துவில் வரக்கூடிய சுக்லபக்ஷ தசமி விஜயதசமி. வைகாசி மாதத்தில் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய தசமி பாபகர தசமி அப்படின்னு பேர். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நிர்ஜல ஏகாதசி. வைகாசி மாதத்தில் அந்த வெயிலில் ஜலம் கூட பானம் பண்ணாமல் அந்த ஒரு ஏகாதசி மாத்திரம் நிர்ஜலமாக இருக்கணும். எல்லா ஏகாதசியும் அப்படி இருக்கலாம், அது ஒன்றும் அவசியம் இருக்க வேண்டியது. அதுக்கு முதல் நாள் வரக்கூடியது பாபகர தசமி அப்படின்னு இருக்கும். இந்த 2 தசமிகளுக்கு தான் விசேஷமாக பேர் சொல்லியிருக்கா. இந்த விஜயதசமி அன்னைக்கு ஒரு யாத்திரை, விஜய யாத்திரைன்னு பேர். 2 தினம் யாத்திரைக்கு விசேஷமாக சன்னியாசிகள்லாம் சாதுர்மாசத்தை முடிச்சுட்டு அந்த பிரௌஷ்டபதி பௌர்ணமி அன்னைக்கு விஸ்வரூப யாத்திரைன்னு ஒன்றும், சீமோல்லங்கனம்னு, சீமானா எல்லைன்னு அர்த்தம். எல்லையை தாண்டி போயிட்டு வரணும். போயிட்டு திரும்பி அந்த இடத்துக்கு கூட வந்துடுவா. எல்லையை தாண்டுறது முக்கியம், சீமோல்லங்கனம்ங்கிறது முக்கியம். அது விஸ்வரூப யாத்திரை. இது வந்து சன்னியாசிகளுக்குன்னு இல்லாமல் கிரகஸ்தாளுக்கு முதற்கொண்டு விஸ்வரூப யாத்திரை சன்னியாசிகளுக்கு மாத்திரம். இந்த விஜய யாத்திரை கிரகஸ்தாளுக்கு கூட உண்டு. எங்கள் குரு ரொம்ப நாள் இது அனுஷ்டானம் பண்ணியிருந்தார். பெரிய ஸ்ரீவித்யா உபாசகராக இருந்தார். மகா பெரிவாளுடைய பெரிய கிருப்பைக்கு பாத்திரமானவர். இப்போ இல்லை. 1908 94 வயசில் பழுத்த வயசில் ஒரு வெள்ளிக்கிழமை ஏகாதசி அன்னைக்கு அம்பாள்கிட்ட போய் சேர்ந்தார். அவள் நவராத்திரி 9 நாளும் உபவாசம், சுத்தோபாசமாக இருப்பாள். விஜயதசமி அன்னைக்கு எல்லாருக்கும் போஜனம் பண்ணி வச்சுட்டு கடைசியில் தான் சாப்பிடுவாள். 94 வயசுலேயும் அப்படி தான் யாத்திரை கிளம்பிடுவா. அன்றைக்கி அந்த நவராத்திரியில் பாராயணங்களும் ஹோமங்களும் அதிகமாக இருக்கிறதுனால ஜபம் குறைஞ்சி போகிறதுன்னு அவளுக்கு ஒரு ஃபீலிங். அடுத்தாப்புல 5 நாள் பௌர்ணமி பர்யந்தம் கார்த்தாலே ராத்திரி போய் ஜபம் பண்ணிகிட்டு இருப்பாள். எங்கேயாவது ஒரு புண்ணியக்ஷேத்திரத்தை போய் ஜபம் பண்ணிவிட்டு அப்புறம் வருவாள். அந்த திதி மண்டல பூஜிதான்னு ராகா ராகான்னு சொல்லக்கூடிய பௌர்ணமி பர்யந்தம் ஆராதிக்கணுங்கிறதுனால பௌர்ணமி பர்யந்தம் ஜபம் பண்ணிட்டு வருவாள். இது ரொம்ப வருஷம் நாங்கள்லாம் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கோம். பினாயூர் சாஸ்திரிகள்னு பேர் அவளுக்கு. அந்த மாதிரி பெரியவாள்லாம் அனுஷ்டானம் பண்ணிருக்கா. இன்றைக்கி விஜய யாத்திரை பண்ணக்கூடிய காலமாக இந்த புண்ணிய காலமானது அமைஞ்சிருக்கு. விஜயாங்கிறது பார்த்தீங்கன்னாக்க 2-3 சந்தர்ப்பங்களில் தான் இந்த விஜய சப்தம் சேர்ந்துருக்கு. புராணங்களில் பார்த்தீங்கன்னா பகவான் வாமனாவதாரம் பண்ணார்னு சொன்னேன். அந்த வாமனாவதாரத்தில் பகவான் அவதாரம் பண்ண அந்த முகூர்த்தத்துக்கு விஜயானாமசா புரோக்தா யஸ்யாம் ஜன்ம விதுர்ஹரேகே, பகவான் அவதாரம் பண்ண முகூர்த்தத்துக்கு விஜயான்னு பேரான். அது கிருத்தயுகத்தில் விசேஷமான ஜெயத்தை கொடுக்கக்கூடிய முகூர்த்தத்தில் பகவான் வாமனாவதாரம் பண்ணார். திரேதாயுகத்தில் ராமனாவதாரம் பண்ண பொழுது ராவணனை ஜெயித்த பொழுது விஜயே நராகவம் சுகிருத் விசேஷாக விஜயே நராகவம், ராவணனை வதம் பண்ண உடனே விஜயத்தோடு பிரகாசிக்கக்கூடிய ராமனை விபீஷணாதிகள் சுக்ரீவாதிகள்லாம் வந்து கொண்டாடினாள்னு ஒரு ஸ்லோகம் சொன்னார் வால்மீகி. அதில் என்ன விஜயராகவன் அப்படின்னு ராமருக்கு ஒரு திருநாமமானது வந்துடுத்து. ஸ்மார்த்த சம்பிரதாயத்தில் ஜெயராமன் என்றும் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் விஜயராகவன் என்றும் விசேஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு பேரானது திரேதா யுகத்தில் சுவாமிக்கு. துவாபர யுகத்தில் பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணி எல்லாருக்கும் ஜெயத்தை தேடி கொடுத்தார். பகவானுடைய அனுகிரகத்தால் ஜெயம் அடைஞ்ச அர்ஜுனனுக்கு விஜயன்னு ஒரு பேர். பகவானுக்கு இருக்கக்கூடிய ஜெயம் இருக்கட்டும், அவனுடைய கிருபையால் பக்தனுக்கு ஏற்பட்ட ஜெயம் ஏற்பட்டது, அந்த அர்ஜுனனுக்கே விஜயன்னு ஒரு பேர். நமக்கு இந்த நவராத்திரியில் அம்பாளுடைய ஆராதனத்துடைய பூர்த்தியில் வரக்கூடிய இந்த தசமிக்கு விஜயதசமி அப்படின்னு ஒரு பேர். ஏன்னா அம்பாளுக்கே விஜயான்னு ஒரு பேர். விஜயலட்சுமின்னு பேர் வைப்பா, விஜயான்னு கூப்பிடுவா சாதாரணமாக. அந்த காலத்தில் சொல்கிறேன், இப்போ யாரும் அது மாதிரிலாம், அது பழைய காலத்து பேராக இருக்குது, இப்போ யாரும் அது மாதிரி பேரெல்லாம் வைக்கிறதாக தெரியலை. ஆனால் மகாபாரதத்தில் விராட பர்வாவுடைய ஆரம்பத்தில் தான் அஜ்ஞாதவாசத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி துர்காதேவியை போய் ஸ்தோத்திரம் பண்ணாள் தர்மபுத்திரன்னு இருக்க ஒரு அத்தியாயம் முழுக்க அந்த ஸ்தோத்திரம். அதில் ஜயாத்வம் விஜயா சைவ சங்கிராமேஜ ஜெயப்பிரதா, போர்க்களத்தில் ஜெயத்தை கொடுக்கக்கூடியவள் நீ, விசேஷமான ஜெயத்தை கொடுக்கக்கூடியவள், அதனால் அவளுக்கு விஜயான்னு பேர். சரஸ்வதியுடைய அனுகிரகம் இருந்தால் தான் வாழ்க்கையிலேயே விசேஷமான ஜெயத்தை அடைய முடியும். அதனால தான் அவளை ஆராதிக்கக்கூடிய இந்த புண்ணிய தினத்துக்கு விஜயதசமி அப்படின்னு ஒரு பேர். அது வந்து விஜயாதசமி இல்லை, விஜயதசமின்னு தான் இருக்குது. அவள் விஜயான்னு பேர், அவளுக்கு விஜயதசமின்னு இருக்குது. சரஸ்வதியை சாதாரணமாக நாம் 9 நாளும் அம்பாளை ஆராதிக்கணும்னு சொன்னாலும் கூட சம்பிரதாயத்தில் சரஸ்வதி பூஜை, விஜயதசமி அன்னைக்கு புனஃ பூஜை, இதுதான் பல குடும்பங்களில் எத்தனையோ தலைமுறைகளாக வந்திருக்கு. மீதி நாட்கள் எல்லாம் குரு வைப்பா, சில பேர் சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணுவா, சில பேர் சண்டி பாராயணம் பண்ணுவா. அப்போ அவளுக்கு என்ன உபதேசமாக இருக்கோ அது பாராயணம் பண்ணுறது. ஆனால் பூஜைன்னு விசேஷமாக பண்ணுறது இந்த சரஸ்வதி பூஜையும் மறுநாள் விஜயதசமி அன்னைக்கு பண்ணக்கூடிய புனఃபூஜையும். புனఃபூஜைனா அதே மாதிரி நேற்றுக்கு என்ன பண்ணோமோ அதே பூஜை தான் இன்றைக்கி. இந்த ஆவாகனம் மாத்திரம் கிடையாது. ஏற்கனவே ஆவாகனம் பண்ணிருக்கோமே, ஆவாகனமும் கிடையாது. இந்த சரஸ்வதி பூஜைக்கு மாத்திரம் தனியாக ஒரு விசேஷம் ஒன்று சொல்கிறோம். மீதி எல்லா பூஜைகளுக்குமே மறுநாள் அன்னைக்கு புனఃபூஜை அப்படி பண்ணணும். ஆவாகனம் இல்லாமல் பாக்கியெல்லாம் பண்ணணும். அது பிள்ளையார் பூஜையாக இருந்தாலும் வேறு எந்த பூஜையாக இருந்தாலும் மறுநாள் அன்னைக்கு அதே மாதிரி புனఃபூஜை பண்ணணும். ஆனால் புனఃபூஜை முடிஞ்ச உடனே ஆவாகனம் பண்ண மந்திரத்தாலேயே திருப்பி சொல்லி யதாஸ்தானம் பிரதிஷ்டாபகாமி அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஆனால் இந்த யதாஸ்தானங்கிறது சரஸ்வதி பூஜையில் மாத்திரம் கிடையாது. இப்போ கிளம்பி போகணும்னு சொல்கிற மாதிரி என்ன ஆகுது, சரஸ்வதியை கிளம்பி போகணும்னு சொல்ல முடியாது. அதனால் சரஸ்வதி பூஜையில் மாத்திரம் யதாஸ்தானம் கிடையாது. அம்பாள் கூடவே இருக்கணும். இந்த புனఃபூஜை இன்றைக்கி நேற்றுக்கு பண்ணுவேன். நேற்றுக்கு பண்ணுற போது ஒரு பிள்ளையார் பூஜை, மஞ்சள் பிள்ளையாருக்கு ஒரு பூஜை உண்டு. அது இன்றைக்கி கிடையாது, ஏற்கனவே பண்ணியாச்சு. அதனால் ஆவாகனம் கிடையாது, விக்னேஸ்வர பூஜை லகு பூஜை கிடையாது. மீதி எல்லாம் அதே மாதிரி தான். 2 நாளைக்கு விசேஷமாக எல்லா குடும்பங்கள்லேயும் இந்த சரஸ்வதி ஆராதிக்கிறதுங்கிறது ரொம்ப நாளாக வந்திருக்கு. ஆனால் துர்கா லக்ஷ்மி 2 பேரையும் விடப்படாதோனோ. அதனால் நம்ம பூஜை பண்ணும்போது என்ன சொல்கிறோம், துர்கா லக்ஷ்மி யுக்தாயி சரஸ்வதி நமஹ. துர்கையோட லக்ஷ்மியோட சேர்ந்து இருக்கக்கூடிய சரஸ்வதியை தான் ஆராதனை பண்ணுறோம். இந்த சரஸ்வதியுடைய அனுகிரகத்தை, சரஸ்வதியுடைய விலாசத்தை அங்கேயும் ஒரு 3 ஸ்லோகங்கள் சௌந்தரலஹரியில் ஆச்சாரியார் சொல்கிற போது ஒரு 3 ஸ்லோகங்கள், 15, 16, 17, 3 ஸ்லோகங்களில் சாரஸ்வத பிரயோகம்னு பேர். சரஸ்வதிக்காக ஏற்பட்ட பிரயோகம், அதனால சாரஸ்வத பிரயோகம்னு பேர். அம்பாள் பல வர்ணங்களில் இருக்க. அம்பாளுக்கு இருக்கக்கூடிய நாமாக்கள்லேயே பார்த்தீங்கன்னாக்க சர்வவர்ணோபசோபிதாயி நமஹா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமா வருது. எல்லா வர்ணங்களும் அம்பாளுக்கு பொருத்தமாக இருக்குது. ஒவ்வொரு வர்ணத்தில் இருக்கிற பொழுது அவளுக்கு ஒரு பேர், வடவடேர்னு இருப்பாள். அப்போ தான் சரத் ரித்துவில் இருக்கக்கூடிய சந்திரனை போல டாஸ்லிங் ஒயிட்னு சொல்கிறோம் பாருங்க. சரத் ரித்துனா சந்திரன் ரொம்ப வெளுப்பாக இருக்கக்கூடிய காலம். சாந்திரமான கணக்குக்கு இது சரத் ரித்து வந்துடுத்து. நாம் சங்கல்பத்தில் நம்ம சௌரமானமாக இருக்கிறதுனால வருஷ ருத்தோ கன்னியாமாசேன்னு சொல்லிட்டு இருக்கோமே தவிர அமாவாசையிலேருந்து அமாவாசை கணக்கு சாந்திரமானம். ரெண்டு முக்கியமான கம்ப்யூட்டேஷனல் மோட்ஸ் இருக்குது நம்ம தேசத்தில். சந்திரனுடைய கதியை வச்சு அமாவாசையிலேருந்து ஒரு அமாவாசை பர்யந்தம் ஒரு மாதம் கணக்கு போடுறது சாந்திரமானம்னு பேர். சூரியன் ஒரு ராசியில் பிரவேசம் பண்ணுறதுலேருந்து இன்னொரு ராசிக்கு பிரவேசம் பண்ணுற மட்டும் இருக்கக்கூடிய இடைவெளி ஒரு மாதமாக கணக்கு போடுறது சௌரமானம். தமிழ்நாடும் கேரளாவும் ரெண்டு மாத்திரம்தான் சௌரமானம். பாக்கி எல்லா பிராந்தங்களும் நம்ம தேசத்தில் கர்நாடகமாக இருக்கட்டும், ஆந்திரமாக இருக்கட்டும், மகாராஷ்டிரம், வடக்கில் இருக்கக்கூடிய பாரதம் எல்லாமே சாந்திரமான கணக்கு தான். சௌரமானத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நமக்கு கூட விரதங்களுக்கு பகவானுடைய அவதார தினங்கள் தீர்மானம் பண்ணுறதுக்கெல்லாம் சாந்திரமான கணக்கு தான் எடுத்துக்கணும்னு சாஸ்திரம். அதனால் அந்த கணக்கு பார்க்குறது இப்போ இந்த மாலை அமாவாசை முடிஞ்ச உடனேயே சரத் ரித்து வந்துடுத்து. அமாவாசை முடிஞ்ச உடனே சரத் ரித்து வந்துடுத்து. அதனால் சாரத நவராத்திரின்னு பேர் இருக்குது. சாரதா நவராத்திரி இல்லை, சாரதையை நாம் ஆராதித்தாலும் கூட சாரத நவராத்திரி, சரத் ரித்துவில் வரக்கூடிய நவராத்திரி, வசந்த ரித்துவில் வரக்கூடியது வசந்த நவராத்திரி, இது சாரத நவராத்திரி. அது உத்தராயணம், இது தட்சிணாயனத்தில் வரக்கூடியது. இந்த சரத் ரித்துவில் தான் சந்திரன் ரொம்ப வெள்ளையாக இருப்பார். அது மாதிரி வெள்ளை வெளேர்னு இருக்கிற போது தான் அவளுக்கு சரத் ரித்துவில் இருக்கக்கூடிய சந்திரனை போல வெள்ளையாக இருக்கிறதுனாலன்னு சொல்லப்படாது. ஏன்னா சந்திரன் நம்மளுடைய சிருஷ்டியிலேயே ஒரு சின்ன ஒரு அம்சம் தானே. சரத் ரித்துவில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு வெண்மை அம்பாள்கிட்டேருந்து வந்திருக்குன்னு சொல்லணும். அதனால் அவளுக்கு சாரதான்னு பேர். சரஸ்வதின்னு சொன்னாலும் சாரதான்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம்தான். வெள்ளையாக இருக்கிற போது சாரதா சரஸ்வதின்னு பேர். அப்புறம் அது எவ்வளோ வெள்ளையாக இருக்காங்கிறதுக்கு ஒரு ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம். பூஜை பண்ணுற போது இன்றைக்கி கடைசியில் பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணும்போது சொல்லியிருப்போம். குந்த புஷ்பம்னு ஒன்று, அது வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அந்த புஷ்பம் அப்படி வரிசையாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கான் பகவான். குருவாயூரப்பன் சிரிக்கிற பொழுது முத்து முத்தாக இருக்கக்கூடிய பல்வரிசையை பார்த்த உடனே இந்த குந்த புஷ்பம் தான் ஞாபகம் வந்தது ஒரு பெரியவருக்கு. பைங்காநாடு கணபதி சாஸ்திரிகள்னு ஒரு மகான் இருந்தார். மகா பெரிவாளுக்கு பாடம் சொன்னவா.
அவளுடைய யோகியதை எப்பேற்படுதுன்னு இல்லைன்னு நாம் தெரிஞ்சுக்கணும். பெரியவாளுக்கு பாடம் சொன்னார்னா அவர் எப்பேற்பட்ட மகாவித்வானாக இருந்திருக்கணும். குருவாயூரப்பன் தரிசனம் பண்ணுறதுக்காக போயிருந்தார். அப்போ ஸ்பான்டேனியஸ் அவுட் போரிங்காக ஒரு 9 ஸ்லோகங்கள், வாதபுர நாதாஷ்டகம்னு பேர். வாதபுரநாதன் தான் குருவாயூரப்பன், அஷ்டகம்னு பேர். ஒரு ஸ்லோகம் பரஸ்ருதியாக 9 ஸ்லோகங்கள். எங்கள் பெரியவா தீட்சிதர்வாள் அந்த உபன்யாசத்தை கடைசியில் சொல்லி சொல்லி பிரசித்தப்படுத்தினா. இப்படி சொன்னால் ரொம்ப பேருக்கு தெரியாது. முதல் ஸ்லோகத்தை சொன்னால் எல்லாருக்கும் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். குந்தசும பிருந்தசம மந்தக சீதாஸ்யம் நந்தகுல நந்தபர துந்தன கந்தம் பூதனிஜ கீத.